அனைவருக்கும் அன்பு வணக்கம். ஓடவும் முடியாது, ஒளியவும் முடியாது. இந்த டயலாக சொல்றதுக்கு பொருத்தமான ஏஜென்சி அப்படின்னா அது இஸ்ரேலிய உளவுத்துறை மொசாத் தான். இஸ்ரேலுக்கும் யூதர்களுக்கும் எதிரான தீவிரவாத சக்திகள் உலகத்துல எந்த மூலையில இருந்தாலும், எந்த பேர்ல ஒளிஞ்சிருந்தாலும், எவ்வளவு பாதுகாப்பு இருந்தாலும், எத்தனை வருஷம் கழிந்திருந்தாலும் அவங்கள தேடி தேடி கண்டுபிடிச்சு அங்கேயே போட்டு தள்ளுறது அப்படின்றதுல மொசாத்துக்கு இணை இன்னி வரைக்கும் இந்த உலகத்துல வேற எந்த ஒரு அமைப்பும் கிடையாது. இரண்டாம் உலக போர் காலகட்டத்துல ஹிட்லர் லட்சக்கணக்கான யூதர்களை கொன்று குவித்தார். அவருடைய நாஜி படையில இந்த முக்கியமான பங்காற்றிய ஒரு சிலர் செகண்ட் வேர்ல்டு வாருக்கு அப்புறம் என்ன பண்ணிட்டாங்க, உலகத்தோட பல நாடுகள்ல வேற வேற பேர்ல போயிட்டு செட்டில் ஆயிட்டாங்க. சரி, நம்ம எங்கேயோ ஒரு மூலையில வந்துட்டோம், இந்த அர்ஜென்டினா அந்த மாதிரி எங்கேயோ ஒரு இடத்துக்கு வந்துட்டோம், நம்மளெல்லாம் யாரு கண்டுபிடிக்க போறாங்க அப்படின்னு ஒரு நினப்புல இருந்தாங்க. ஆனா வருஷங்கள் எத்தனை ஆனாலும் அவங்களெல்லாம் வந்து கண்டுபிடிச்சு அதுல ஒரு சிலரை அங்கேயே தீர்த்து கட்டியிருப்பாங்க. பலரை வந்து சட்டத்தின் முன் நிறுத்தி தண்டனை வாங்கி கொடுத்தார்கள். இதுக்கெல்லாம் முக்கியமான காரணம் இஸ்ரேலுடைய மொசாத் அமைப்பு. சரி, ப்ரிலிமினரி போதும். நம்ம அடிக்கடி செய்தித்தாள்கள்ல பார்த்துருக்கலாம், அந்த மாதிரி சார்ஜ் பண்ணும்போது செல்போன் வெடித்தது, இதை காதுல வெடித்தது அப்படின்றதெல்லாம். இதெல்லாம் என்னைக்காவது ஒரு நாள் எப்போ நடக்கிற விஷயம். ஆனா ஒரே நாள்ல ஆயிரக்கணக்கான பேஜர்கள் அது வெடித்து ஏராளமான பேர் செத்து போயிருக்காங்க, ஏராளமான பேருக்கு காயம், படுகாயம் ஏற்பட்டுள்ளது. pager அப்படின்னா இன்னைக்கு இருக்க எத்தனை பேருக்கு அதுக்கு தெரியும்னு எனக்கு தெரியல. இவ்வளோண்டு இருக்குங்க. செல்போன் வர்றதுக்கு முன்னாடி pager வந்து இந்தியாவில ரொம்ப பிரபலமா இருந்தது. நிறைய சர்வீஸ் ப்ரொவைடர்ஸ் இருந்தாங்க. என்னன்னா, உங்களுக்கு ஒரு பேஜர்னா அதுக்கு ஒரு நம்பர் இருக்கும், நம்ம மொபைல் ஃபோன் நம்பர் மாதிரி. யாராவது உங்களுக்கு இன்ஃபர்மேஷன் கொடுக்கணும் அப்படின்னா அந்த pager கம்பெனி அந்த கஸ்டமர் கேரை கூப்பிட்டு இந்த நம்பருக்கு இந்த மெசேஜ் அப்படின்னு. அந்த பீரியட்ல இதை வச்சு நிறைய காமெடி எல்லாம் வந்திருந்தது. வரும்போது மறக்காம பரோட்டா வாங்கிட்டு வாங்க அப்படின்னு ஆரம்பிச்சு, டேய் எப்படா கடனை திருப்பி கொடுக்க போற, இது வரைக்கும் நிறைய காமெடி வந்துட்டு இருந்துன்னு வச்சுக்கோங்களேன். அது ஒன் வே கம்யூனிகேஷன் தான். நான் உங்களுக்கு மெசேஜ் அனுப்ப முடியும், நீங்க என்ன பண்ணணும் அதை பார்த்துட்டு வேணும்னா பக்கத்துல எங்கேயாவது ஃபோன் பூத்துக்கு போயிட்டு என் ஃபோன் நம்பர் தெரிஞ்சா கால் பண்ணலாம், அவ்வளவுதான். ஆனா அதுக்கப்புறம் செல்போன் வந்தாச்சுங்க. இந்த இஸ்ரேலுக்கு எதிரான ஹெஸ்புல்லா தீவிரவாத அமைப்பு, அண்ணாண்ட பக்கம் ஹமாஸ், இன்னாண்ட பக்கம் ஹெஸ்புல்லா. இந்த ஹெஸ்புல்லா வந்து ஈரானோட சப்போர்ட்ல இயங்கிக் கொண்டிருக்கின்றது. லெபனான்ல முக்கியமா அவங்க குவிந்து கிடக்கின்றார்கள். அவங்க தான் பாத்தீங்கன்னா இஸ்ரேலுக்கு எதிரான தாக்குதல்லாம் தொடர்ந்து நடத்திட்டு வராங்க. அவங்க என்ன பண்ணியிருக்காங்க, இந்த செல்போன்லாம் வச்சிருந்தா இதை வந்து ஹேக் பண்றாங்க, அதனால நம்ம வந்து அதோட லெஸர் டெக்னாலஜியான அந்த pager அதை வச்சுக்கிட்டோம்னு சொன்னா அந்த கம்யூனிகேஷனுக்கு இது யூஸ்ஃபுல்லா இருக்கும், இஸ்ரேலால ஹேக் பண்ணி நம்மளுடைய லொகேஷனை கண்டுபிடிக்க முடியாது. சரி, அங்கேயும் யாராவது புத்திசாலி இருந்திருப்பாங்க, இந்த மாதிரி ஐடியா கொடுத்துருக்காங்க. ஆனா சொல்லி வச்ச மாதிரி ஒரே நாள்ல கிட்டத்தட்ட 7000 சில்லற pager வெடிச்சிருக்கு. இது வந்து ரொம்பவே சிரமமான ஒரு ஆப்ரேஷன். ஒரு சீக்ரெட் சர்வீஸோடைய ஸ்டெல்த் ஆப்ரேஷன் எப்படி இருக்கணும் அப்படின்றதுக்கு இது ஒரு டெக்ஸ்ட் புக் எக்ஸாம்பிள். இங்க இஸ்ரேல் என்ன பண்ணியிருக்காங்க, முதல்ல ஒரு விஷயம் புரிஞ்சுக்கணும். இந்த மொசாத் உளவுத்துறை அப்படின்றவங்க வந்து பல இடங்கள்ல பல அமைப்புகள்ல ஊடுருவி இருக்கின்றார்கள். யார் உங்களுக்கு அந்த மொசாத் ஏஜென்ட் அப்படின்னு தெரியவே தெரியாது. அண்டு எந்த அமைப்புல ஊடுருவி இருக்கின்றார்களோ கிட்டத்தட்ட அவங்கள மாதிரி அவங்க மாறிடுவாங்க. யாருக்கும் எந்த சந்தேகமும் வராது. இப்படித்தான் பல இடங்களிலிருந்தும் இன்ஃபர்மேஷன், ஹியூமன் இன்டெல்னு சொல்லுவாங்க, ஹியூமன் இன்டெலிஜென்ஸ் அப்படின்னு இதை கேதர் பண்ணிட்டு இருக்காங்க இஸ்ரேல். அதற்கு முக்கிய காரணம் என்னதான் வந்து இஸ்ரேல் வந்து இன்னைக்கு ஒரு வளமான நாடாக இருந்தாலும் சுத்தி இருக்கிற நாடுகள் அத்தனையும் பகை நாடுகள். அடுத்தது தீவிரவாதிகள் சுத்தி இருக்காங்க. எப்போ ஒன்னா இஸ்ரேலை அழிக்கிறதுக்கு காத்து கொண்டிருக்கின்றார்கள். அதனால இன்னைக்குமே விழிப்புடன் இருக்க வேண்டும். இது நம்பர் 1. அடுத்தது, நாட்டை இவ்வளவு பெரிய ஒரு ஆபத்தை எதிர்நோக்கி இருக்கின்றது அப்படின்றதுனால இஸ்ரேலி சிட்டிசன்ஸ் எல்லாரும் நாட்டுக்காக உயிரையும் கொடுக்க தயார் அப்படின்னு இந்த மாதிரி சீக்ரெட் ஆபரேஷன்ல வில்லிங்கா வந்து பார்ட்டிசிபேட் பண்றாங்க. ஸோ இஸ்ரேல் என்ன பண்ணியிருக்காங்க, ஹிஸ்புல்லா இது இப்ப ரீசெண்டா நடந்த விஷயம் அது, இந்த காசா தாக்குதல்லாம் நடந்தது இல்லையா, அப்போதான் அவங்க என்ன பண்ணிட்டாங்க, ஒட்டுமொத்தமா செல்போனை ஒழிச்சு கட்டிட்டு கம்யூனிகேஷனுக்கு pager வச்சுக்கலாம் அப்படின்னு இது வந்து அவங்க ஒரு நிறுவனத்துக்கிட்ட ஆர்டர் கொடுக்குறாங்க. இதையெல்லாம் ட்ராக் பண்ணிட்டு இருக்காங்க மொசாத். பண்ணவங்க என்ன பண்ணியிருக்காங்க, இது யார் அந்த pager தயாரிச்சு அனுப்புறாங்களோ அங்கேயும் உங்களுடைய ஆள் இருந்திருக்காங்க. பேஜர்னது இவ்வளோண்டு இருக்குங்க, அதுக்குள்ள ரொம்ப குறைந்த அளவே ஒரு வெடிமருந்து, ஆனா அது வெடிச்சதுன்னா ஏகப்பட்ட சேதம் உண்டாக்கும். அந்த மாதிரியான வெடிமருந்தை பேஜர்ல வச்சு அதை வந்து ஒரு சிக்னல் மூலமா டெட்டனேட் பண்ணக்கூடிய அளவுக்கு அதுல மாடிஃபிகேஷன்ஸ்லாம் பண்ணி ஹெஸ்புல்லாக்கு அனுப்பப்பட்ட பேஜர்கள்ல இதெல்லாம் அப்படியே வந்து சேர்ந்துருச்சுங்க. இதுல ஐரணி என்னன்னு கேட்டீங்கன்னா, அவங்களுக்கான அந்த சாவு அதை ஹெஸ்புல்லாவே காசு கொடுத்து வாங்கிக்கிறாங்க. நமக்கு நாமே ஆப்பு அப்படின்றத ரொம்ப அழகா செஞ்சு காமிச்சுக்கிறாங்க இஸ்ரேல் ஹெஸ்புல்லாவுக்கு. ஸோ இந்த ஒரு பேட்ச் வந்த உடனே கிட்டத்தட்ட 8000 pager ஆர்டர் கொடுத்துருந்தாங்கன்னு சொல்றாங்க. முதல்ல வந்து தைவானிஸ் கம்பெனி இதை தயாரிச்சாங்க அப்படின்னும் போது அவங்க சொல்லிட்டாங்க, இல்ல இல்ல இது வந்து ஹங்கேரியில புடாபெஸ்ட்ல அங்க இருக்க கம்பெனி தான் மேனுஃபேக்சர் பண்ணாங்க, எங்களுக்கு இதுக்கும் சம்பந்தம் கிடையாது அப்படின்ட்டாங்க. அது வந்து ஒரு கோல்டு அப்போலோ அப்படின்ற ஒரு நிறுவனம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. அந்த நிறுவனத்தினுடைய மேலிடத்துல இந்த மொசாத் அமைப்பினர் ஊடுருவி இருக்கின்றார்கள் அப்படின்னு இப்ப எல்லாம் சொல்லிட்டு இருக்காங்க. ஸோ அதனால தான் அங்க தயாரிக்கப்பட்டு அனுப்பப்பட்ட பேஜர்கள்ல இந்த மாதிரி வெடிமருந்தை வைப்பதற்கு அவங்களுக்கு ஒரு பாசிபிலிட்டி கிடைச்சிருக்கு. கரெக்டா நேரம் பார்த்தாங்க, சரியா வச்சாங்க குண்டு. இதுல வந்து முதல்ல 8 பேர் ஹெஸ்புல்லா தீவிரவாதிகள் செத்து போனாங்கன்னு சொல்றாங்க. ஆனா அது இன்னும் அதிகமாக இருக்கலாம் அப்படின்னு தான் தகவல்கள் கூறுகின்றன. அடுத்தது, அந்த சிக்னல் அனுப்பி ஒரு மெசேஜ் வந்த உடனே அது வெடிக்கிற மாதிரி பண்ணலை. ஏன்னா அந்த மெசேஜ் வந்த உடனே அதை எடுத்து கையில பார்ப்பாங்க. அப்ப மூஞ்சி கிட்ட இருக்கும்போது வெடிச்சாதான் அது இன்னும் டேமேஜ் அதிகமா இருக்கும் அப்படின்னு நினைச்சாங்க போல இருக்கு. ஸோ அந்த மெசேஜ் அனுப்பி ஒரு சில செகண்ட் கழிச்சு வெடிக்கிற மாதிரி என்ன பிளானிங் பார்த்தீங்களா?
இப்ப பாத்தீங்கன்னா இங்கேயும் சில பேர் அவங்க என்ன பண்ணிருக்காங்க, பாருங்க இது வந்து ஒரு பெரிய இனப்படுகொலை, இதெல்லாம் போய் சப்போர்ட் பண்ணலாமா, இதை போய் சந்தோஷப்படலாமா அப்படின்னு. முதல்ல ஒரு விஷயம் புரிஞ்சுக்கணும், இந்த பேஜர்கள் எக்ஸ்க்ளூசிவா யாருக்காக ஆர்டர் செய்யப்பட்டது அப்படின்னா ஹெஸ்புல்லா தீவிரவாதிகளுக்கு. தீவிரவாதிகள் அவங்க வந்து மனுஷங்களே கிடையாது, மனித உரிமை சட்டம் அவங்களுக்கெல்லாம் பொருந்தாது அப்படின்றது தான் என்னுடைய கருத்து. ஏன்னா மனித குலத்துக்கு எதிரானது தீவிரவாதம் அப்படின்றதான் இன்னைக்கு உலகம் முழுக்க எல்லாரும் ஏத்துட்டு இருக்காங்க. அப்ப தீவிரவாதிகளை நீங்க எப்படி வந்து மனிதர்கள்னோ இல்ல மனித உரிமை அப்படின்ற ஒரு வட்டத்துக்குள்ள கொண்டு வர முடியும் சொல்லுங்க? ஏன்னா சாதாரண சிவிலியன் சரி எல்லாரும் யூஸ் பண்ற pager இது மாதிரி போயிட்டு அதுல தீவிரவாதிகளும் கொஞ்சோண்டு வாங்கியிருந்தாங்க, பட் எல்லாருக்கும் டேமேஜ் அப்படின்னு சொன்னா நீங்க சொல்றது கரெக்ட். இந்த ஆர்டரே ஒன்லி ஃபார் ஹெஸ்புல்லா தீவிரவாதிகள். அடுத்தது, இன்னைக்கு யாருமே pager யூஸ் பண்றது கிடையாது. எங்கேயாவது போயிட்டு கடையில எனக்கு ஒரு pager வேணும்னு கேளுங்க, சான்ஸே கிடையாது. அப்ப அவங்களுக்காக எக்ஸ்க்ளூசிவா தயாரிக்கப்பட்டது. இதுல இன்னும் சில பேர் என்ன சொல்றாங்க, பாருங்க அவங்க வந்து பொது இடத்துல இருந்தாங்க, வெடிக்கும் போது மற்றவங்களுக்கும் இதனால வந்து பாதிப்பு ஏற்பட்டது அப்படின்னா. சரி, தீவிரவாதிகளை பொது வெளியில சுதந்திரமா நடமாட விட்டதுக்கு அந்த நாடும் அரசாங்கமும் கூடவே அந்த மக்களும் தானே பொறுப்பேற்றுக்கணும். ஓ, புலி காட்டுல இருக்குதுங்க, அந்த புலியை கொண்டு வந்து நம்ம நாட்டுல வைக்கிறோம்னு சொன்னா ஜூல நீங்க கூண்டுல பத்திரமா வச்சிருக்கணும். இதுதானே வந்து ப்ரொசீஜரு. ஆனா நீங்க காட்டுல இருக்க புலியை நாட்டுல கொண்டாந்து விட்டுட்டு இந்த சுதந்திரமா நடமாட விட்டுட்டு ஐயையோ அந்த புலினால இத்தனை பேர் செத்து போயிட்டாங்கன்னு புலம்பினா யாரோட தப்பு அது? அப்போ இந்த தீவிரவாதிகளுக்கு அடைக்கலம் கொடுத்ததோட இல்லாம லெபனான் நாட்டுல ஃப்ரீயா நடமாட விட்டுருக்கு. தீவிரவாத சக்திகளுக்கு யார் ஆதரவு கொடுத்தாலும் அவர்களும் தீவிரவாதத்துக்கு துணை போனவர்கள். இதுதான் இன்னைக்கு உலகத்துல எல்லாரும் ஃபாலோ பண்ணிட்டு இருக்கிறது. அதனால இது வந்து இனப்படுகொலை அப்படின்னோ பரிதாபப்படுறதோ முட்டாள்தனம் அப்படின்னு தான் நான் சொல்லுவேன். அடுத்தது walkie talkie எல்லாம் வெடிச்சிருக்கு அப்படின்லாம் சொல்லியிருக்காங்க. இங்க பாத்தீங்கன்னா வித்தியாசமான ரியாக்ஷன்ஸ் எல்லாம் வந்துட்டு இருக்கு. விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் ரவிக்குமார் அவர்கள், அவர் ஒரு ட்வீட் போட்டிருக்காரு பாருங்க. அவர் என்ன சொல்றாரு, இந்தியால இது மாதிரி செல்போன்லாம் நிறைய தயாராகுது, இதை வந்து மத்திய கிழக்கு நாடுகள், அதாவது மிடில் ஈஸ்ட் அரபு நாடுகள் அங்கெல்லாம் எக்ஸ்போர்ட் பண்றாங்க, அதுலெல்லாம் இந்த மாதிரி ஏதாவது பண்றாங்களா அப்படின்னு கண்காணிக்க வேண்டும் அப்படின்னு சொல்லியிருக்கிறார். சரி, இந்தியால தயாராகின்ற செல்போன்கள் இதெல்லாம் எக்ஸ்போர்ட் மட்டும்தான் பண்றாங்களா? இந்தியால விற்கிறதே கிடையாதா? அப்ப இந்தியர்களுக்கு ஏதாவது ஆபத்து வருமா அப்படின்னு ஒரு வார்த்தை சொல்லியிருக்காரா? அரபு நாடுகள், மத்திய கிழக்கு நாடுகள், அங்க எதுவும் ஆபத்து வந்துடக்கூடாது. ஏங்க நீங்க கட்சி தமிழ்நாட்டுல தமிழ் மக்களுக்காக நடத்துறீங்களா, இந்திய மக்களுக்காக நடத்துறீங்களா, இல்ல வந்து அரபு நாடுகள் மத்திய கிழக்கு நாடுகள்ல இருக்க மக்களுக்காக நடத்துறீங்களா? அவங்க மட்டும்தான் அவங்க கண்ணுக்கு தெரிவாங்களா? இந்தியர்களை பத்தியோ தமிழர்களை பத்தியோ என்னைக்காவது ஒரு நாள் இவர் கவலைப்பட்டிருக்காருன்னு சொல்லுங்க. இவங்களுடைய கவலை எல்லாம் காசால என்ன இது மாதிரி ஆகுது, இஸ்ரேல் இந்த மாதிரி தாக்குது, இதைத்தான் பேசினுக்கிறாங்களே தவிர இங்க வேங்கை வயல்ல என்ன நடக்குது, நாங்குநேரில என்ன நடக்குது, வழுதலம்பேடுல என்ன நடக்குது, இதை பத்தி எல்லாம் இவங்களுக்கு அக்கறையே கிடையாது.
பேசாம நீங்க வந்து மத்திய கிழக்கு நாடுகள்ல போயிட்டு ஒரு பிரான்ச் ஆரம்பிச்சு அங்க போய் கட்சி நடத்துங்க. அங்கெல்லாம் கட்சி நடத்த முடியாது, அது வேற விஷயம். If permitted, அவ்வளவுதான். அதுல இன்னும் சில பேர் பாருங்க, பேஜரையே ஹேக் பண்ண முடியும் அப்படின்னா எலக்ட்ரானிக் ஓட்டிங் மிஷின் இதெல்லாம் ஹேக் பண்ண முடியாதா, அதனால மறுபடியும் வந்து ஓட்டு சீட்டுக்கு போனோம் அப்படின்னு. அதாவது எத்தனை தடவை சொன்னாலும் நாங்க இப்படித்தான் பேசுவோம் அப்படின்னு சில பேர் முட்டாள்தனமா இருந்தாங்கன்னா அவங்களெல்லாம் திருத்தவே முடியாது. இது வந்து அந்த ஓசிடி அப்படின்ற மாதிரி ஒரு வியாதின்னு தான் எடுத்துக்கணும். அதுக்கு கவி பேரரசு வைரமுத்து அவர்கள் கூட இன்னைக்கு ஏதோ அந்த மனநிலை பத்தி ஏதோ ஒரு ட்வீட் போட்டிருக்காருன்னு நினைக்கிறேன். அதுக்கு இதுக்கு சம்மந்தம் இல்லை, இருந்தாலும் ஏதோ ஒண்ணு சொல்லணுமே அப்படின்றதுக்காக சொன்னேன். இவிஎம் ஹேக் பண்ண முடியும் அப்படின்னா அப்ப இப்படி கூட சொல்லுங்களேன், அந்த வீட்டுல யூஸ் பண்ற மிக்சி, கிரைண்டரு, குக்கரு இதெல்லாம் கூட வந்து மொசாத் ஹேக் பண்ணலாம் சொல்லிட்டு போங்க. காசா பணமா அப்படியே அடிச்சு விட வேண்டியது தானே. இப்ப நாளையிலேருந்து இந்த இவிஎம் ஹேக் பண்ண முடியும் அப்படின்னு சொல்றவங்க எல்லாம் அவங்க வீட்டுல இருக்க மிக்சி, கிரைண்டர் அதெல்லாம் தூக்கி போட்டுருங்க. இந்த அம்மி, உரல் இதை வாங்கி வச்சுக்கின்னு வீட்டுல பெண்களுக்கு கஷ்டம் கொடுக்க வேணாம், அவங்களே உட்காந்து அரைச்சி கொடுத்துட்டுங்க, பரவாயில்லையா? எதையும் எதையும் முடிச்சு போறதுன்னு ஒரு விவஸ்தையே இல்லை. அது சரி, விவஸ்தை இருந்தால் அவங்கெல்லாம் இது மாதிரி பேசுறாங்க அப்படின்றீங்களா? அதுவும் கரெக்டு தான். இதுல வந்து பாதிக்கப்பட்டது ஹெஸ்புல்லா தீவிரவாதிகள் மட்டும் இல்லை, ஈரானியன் அம்பாசடர் டு லெபனான் அவரும் வந்து காயமடைந்துள்ளார் அப்படின்னு ஒரு செய்தி கூறுகின்றது. இப்ப கேள்வி என்னன்னா, ஹெஸ்புல்லா தீவிரவாதிகளுக்கு ஆர்டர் கொடுத்தாங்க அந்த பேஜரை, அவங்க எல்லாருக்கும் சப்ளை பண்ணாங்க. ஈரானியன் அம்பாசிடர் அந்த pager வச்சுக்க வேண்டிய அவசியம் என்ன? ஹெஸ்புல்லாவுக்கு பின்னாடி இருந்து இயக்குவது, அவங்களுக்கு பண உதவி, ஆயுத உதவி இதெல்லாம் கொடுக்கறது ஈரான் அப்படின்றது உலகத்துக்கே தெரியும். இஸ்ரேலை வந்து நேரடியா தாக்கி ஜெயிக்க முடியாது, அதனால இந்த மாதிரி ஒரு தொல்லை கொடுக்கலாம் அப்படின்றதுக்காக ரொம்ப நாட்களாவே ஈரான் இந்த மாதிரி உதவிகள் செய்து வருகின்றன. ஆனா ஈரானியன் அம்பாசிடர் கிட்ட அந்த pager இருக்கு அப்படின்ற செய்தி உண்மைன்னா, அதனால அவர் காயமடைந்தான்றது உண்மை அப்படின்னா, அப்போ ஈரானுடைய நேரடி தொடர்பு இதுல விளங்குகிறது இல்லையா? இதனால இது வந்து சொல்லவும் முடியாமல் மெல்லவும் முடியாமல், தமிழ்ல ஒரு பழமொழி சொல்லுவாங்கல்ல, திருடனுக்கு தேள் கொட்டினா மாதிரி அப்படின்னு, இப்படித்தான் ரியாக்ட் பண்ணினுக்குது ஈரான். சரி, ஏற்கனவே வந்து ஒரு சில வாரங்களுக்கு முன்னாடி நாங்க வந்து கடுமையான தாக்குதல் நடத்துவோம் அப்படின்னு சொன்னாங்க. ஆனா ஒண்ணுமே காணோம்னு வச்சுக்கோங்களேன். இது இங்க தமிழகத்துல நடக்கிற சில சரண்டர்களை விட மோசமான சரண்டரா இருக்கு ஈரான். வீரம் மட்டும்தான் பேசினுக்கிறாங்க. இப்போ சமீபத்துல சில செய்திகள் வந்திருக்கின்றன. அது வந்து எந்த அளவுக்கு வெரிஃபைடு அப்படின்னு தெரியல. அதாவது ஹெஸ்புல்லா என்ன பண்ணியிருக்காங்க, லெபனான்ல வந்து அந்த ராக்கெட் லான்ச்சர்ஸ் எல்லாம் கொண்டு வந்து இதுக்கு பெரிய ஒரு எதிர்த்தாக்குதல் நடத்த வேண்டும் அப்படின்னு பிளான் பண்ணிட்டு இருக்காங்க. அந்த ராக்கெட் லான்ச்சர்ஸ் எல்லாம் இவங்க ஏவுவதற்கு முன்னாடி few minutes before Israeli air force என்ன பண்ணியிருக்காங்க, கிளீனா வந்து குண்டு போட்டு டோட்டலா குவிச்சு வச்சிருந்ததெல்லாம் தீபாவளிக்கு முன்னாடியே வான வேடிக்கை காமிச்சிட்டு போயிட்டாங்க. அகைன் இதுவும் வந்து ஒரு ஸ்ட்ராட்டஜிக் ஃபெயிலியர் அப்படின்னு தான் நான் சொல்லுவேன் ஹெஸ்புல்லா தரப்புல. என்ன கேட்டீங்கன்னா, putting all your eggs in one basket அப்படின்னு சொல்லுவாங்க. சரிங்க, தாக்குதல் நடத்தணும் அப்படின்னு சொன்னா அது வைட் ஸ்ப்ரெட்டா அவங்க எடுத்துட்டு போயிருக்கணும். அந்த மாதிரி பண்ணா எஃபெக்ட் நல்லா இருக்காது. ஏன்னா அவங்க வந்து அந்த ஒரு தடுப்பு சுவர், அயன் டோம்னு சொல்லுவாங்களே, அது வச்சிருக்காங்க. அது மட்டும் இல்லாம இந்த ட்ரோனு, அதுக்கப்புறம் அந்த ஏவுகணை எதிர்ப்பு, அந்த மாதிரி நிறைய சிஸ்டம் வச்சிருக்காங்க. இது எல்லாமே இருந்தாலும் ரியாக்ஷன் டைம் கம்மியா இருக்கும்போது அந்த அளவுக்கு எஃபெக்டிவா இருக்காது அப்படின்னு வச்சுக்கோங்களேன். இருந்தாலும் எல்லாத்தையும் ஒரே இடத்துல குவிச்சு இவங்களுடைய பிளான் என்னன்னா, ஒட்டுக்கா நம்ம ஒரு 1000 ராக்கெட் அனுப்புறோம் அப்படின்னும் போது எல்லாம் ஒன்னா ஒண்ணு பின்னாடி ஒண்ணு போகுதுன்னும் போது எத்தனையை தான் அவங்களால தடுக்க முடியும்? ஸோ அதுல ஒரு 10-20 இஸ்ரேல் மக்கள் இருக்க இடத்துல போய் விழும், ஒரு விளைவை ஏற்படுத்தும் அப்படின்னு நம்பிந்துக்கிறாங்க. இதான் அவங்க பண்ண தப்பு. ஒட்டுக்கா வந்து குண்டு போட்டு ஒண்ணும் இல்லாம பண்ணிட்டு போயிட்டாங்க. இப்போ இந்த ஹிஸ்புல்லா வந்து டோட்டலி டிமாரலைஸ்ட். இந்த கேஷுவாலிட்டி அப்படின்றத விட அவங்களுக்கு வந்து எதை நம்புறது என்ன பண்றது அப்படின்னு தெரியாம குழம்பி போயிருக்காங்க. அடுத்தது என்ன வெடிக்குமோன்னு தெரியல. கலர் டிவி வெடிக்குமா, இல்ல வந்து குக்கர் வெடிக்குமா? இந்த டூ வீலர்ல போயிட்டு இருக்கும்போது டயர் வெடிச்சா கூட இஸ்ரேலி ஆக்ட் பண்ணிட்டாங்க அப்படின்னு சொல்லுவாங்க போல இருக்குது. அந்த நிலைமையில இருக்காங்க. அடுத்தது இஸ்ரேலை பொறுத்த வரைக்கும் ஒரு முழு அளவிலான தாக்குதலுக்கு அவங்க தயாராயிட்டாங்க. இந்த பக்கம் ஹமாஸ் இப்போ அடங்கி ஒடுங்கி போயிருக்காங்க, ஹிஸ்புல்லா மட்டும்தான் வாலாட்டிட்டு இருக்காங்க. என்னோட பக்கம் லெபனான் கிட்டே இருந்து அதை ஒரேடியா அழிச்சிடுறது அப்படின்ற முடிவுக்கு வந்துட்டாங்க. அண்ட் இந்த நேரத்துல யாரும் குறுக்க பூந்து இதை தடுக்கவும் முடியாது. ஏற்கனவே அந்த பக்கம் உக்ரைன் ரஷ்யா வார் நடந்துருக்குது, அதையே ஒன்றும் பண்ண முடியல அவங்களால. அடுத்தது இப்போ யூஎஸ்ல நவம்பர் எலெக்ஷன் வருது. ஸோ இந்த நேரத்தில் ட்ரம்ப் ஆல்ரெடி இஸ்ரேலை வந்து ஒன்றும் சொல்ல மாட்டாரு. பட் கமலா ஹாரிஸும் எதுவும் பண்ண முடியாது. ஏன்னா அப்படி ஏதாவது இஸ்ரேலுக்கு எதிராக நடவடிக்கை எடுத்தாங்கன்னு சொன்னா எலெக்ஷன்ல ஊத்திக்கும் அப்படின்றது அவங்களுக்கு தெரியும். இந்த தைரியம் வேற இஸ்ரேலுக்கு இருக்கு. அதனால தான் வந்து ஒரு முழு அளவிலான யுத்தத்துக்கு தயார் அப்படின்னு அவங்க இறங்கிட்டாங்க. ஆனா ஆல்ரெடி டிமாரலைஸ் நான் சொன்னேன் இல்லையா, ஹெஸ்புல்லா அண்ட் லெபனான் அவங்க வந்து தயார் இல்லை. ஸோ அதனால தான் நான் சொன்னேன் ஓடவும் முடியாது ஒடியவும் முடியாது அப்படின்னு. தீவிரவாதிகள் எங்க போனாலும் துரத்தி துரத்தி அவர்கள் கதையை முடிப்பதற்கு மொசாதும் இஸ்ரேலிய இராணுவமும் தயாராக இருக்கின்றது. இதுல ஒரே ஒரு சந்தோஷமான செய்தி என்ன அப்படின்னா, பாகிஸ்தான்ல இந்தியாவுக்கு எதிரான தீவிரவாதிகள் பல பேர் திடீர்னு சந்தேகத்துக்கிடமான முறையில் மரணம் அடைகின்றனர். திடீர்னு யாரோ வராங்க, பைக்கில் வந்து துப்பாக்கியில சுட்டு போயிடுறாங்க, இல்ல வீட்டுல இருக்கும்போது ஏதோ நடக்குது, டகால் டகால்னு செத்து போயின்னுக்கிறாங்க. எப்படி செத்தாங்க, யார் போட்டாங்கன்னு ஒன்றும் தெரியலங்க. இதுல வந்து இந்திய உளவுத்துறை ரா இவங்க தான் அப்படின்லாம் குற்றம் சாட்டி கொண்டு இருக்கின்றார்கள். இந்தியாவில சொல்லிட்டாங்க எங்களுக்கு அதுக்கு சம்பந்தமே கிடையாது அப்படின்ட்டாங்க. ஆமா, நாமளும் நம்புவோம், நமக்கு அதுக்கும் சம்பந்தம் கிடையாது, இது டிவைன் பனிஷ்மெண்ட் அப்படின்னு வச்சுக்கலாமே. இந்தியாவுக்கு எதிராக யார் யாரெல்லாம் நடந்துக்கிறாங்களோ அவங்களெல்லாம் வந்து இப்போ அதற்கான பலனை அனுபவிக்கின்றார்கள். Karma coming back to haunt them அப்படின்னு தான் நம்ம எடுத்துட்டு போனோம். ஸோ ஜியோ பொலிட்டிக்கல் லெவல்ல ஏராளமான மாற்றங்கள் ரொம்ப வேகமாக நடந்துட்டு இருக்கு நண்பர்களே. அதுவும் நவம்பர் எலெக்ஷனுக்கு அப்புறம், யூஎஸ் எலெக்ஷனுக்கு அப்புறம் இது இன்னும் சூடு பிடிக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். ஆனா இதையெல்லாம் கெடுக்கணுன்றதுக்காகவே ஒரு சில சக்திகள் ரொம்ப வேகமா செயல்பட்டு கொண்டிருக்கின்றன, இதே தமிழ்நாட்டிலேயே கூட. ஸோ இதை வந்து வருகின்ற ஞாயிற்றுக்கிழமை பதிவில் நான் ரொம்ப டீட்டெயிலாக எக்ஸ்பிளைன் பண்றேன். But all said and done, geopolitics அப்படின்றது தமிழக அரசியல், இந்திய அரசியல், இது எல்லாத்தையும் விட ரொம்பவே இன்ட்ரெஸ்டிங்கான கேம். ஒரு ஹாலிவுட் ஃபிலிம் மாதிரி அப்படின்னு கூட வச்சுக்கலாம். கீப் வாட்சிங். மீண்டும் அடுத்த ஒரு சந்திப்போம். வணக்கம்.